நம்மை அழிக்கும் சுபாவங்கள். கஞ்சத்தனம், கருமி. கஞ்சத்தனம் என்பது சிறுவயது முதல் ஏற்படும் ஒரு குணமாகும். பரம்பரையாகவும் கஞ்சத்தனம் பேணப்படுகிறது. சம்பாதிக்கும் பணத்தில் 40% சேமிப்பு, 60% செலவு செய்தால் வாழ்க்கையை இனிமையாக்கலாம். ஆனால் 95% சேமிப்பு, 5% செலவு என்றால் வாழ்ந்துதான் என்ன பயன்? வாழ்வதற்காகவே வாழ்கிறோம். அப்படி சேமிப்பில் ஒரு மோகம். இருவகை கஞ்சர்கள் இருக்கிறார்கள். ஒன்று, சுமாரான கஞ்சத்தனம். இவர்கள்தான் சம்பாதிக்கும் பணத்தை நன்றாக சேமித்து வைத்துவிட்டு கடன் வாங்காமல் கொஞ்ச பணத்தில் வாயை கட்டி வயிற்றை கட்டி ஆடம்பர செலவு செய்யாமல் வாழ்க்கை நடத்துவார்கள். நல்ல உணவு, வைத்தியம் செய்ய மாட்டார்கள். எங்கு சென்றாலும் கெட்டுப்போன பொருட்கள் மீது நாட்டம், பழைய சாமான்கள் வாங்குவர். விலை உயர்ந்த ஆடைகளை வாங்கி அணிய மாட்டார்கள். தன் குடும்பத்தினரை அணியவும் விடமாட்டார்கள். இவர்கள் நினைவெல்லாம் சேமிப்பு, கையிருப்பு. பாங்குகளில் பணத்தை பெருக்கி சந்தோஷம் அடைவார்கள். வசதிகள் அனைத்தையும் குறைப்பார்கள். சமூகத்துக்கு தொல்லை இல்லை, குடும்பத்தாருக்கு அதிக வேதனை. 2, வடிகட்டின கஞ்சத்தனம். இவர்கள் வரும் எல்லா பணத்தையும் சேமித்து வைத்துவிட்டு சமூகத்தில் இருக்கும் மனிதர்களை ஏமாற்றி உண்பது, திருடுவது. இலவசமாக எங்கு எது கிடைக்கிறதோ இவர்கள்தான் முன்வரிசையில் நின்று அதை பயன்படுத்துவார்கள். நண்பர்களுடன் போனால் அவர்களுக்கு ஆசை வரத்தகுந்தபடி பேசி உணர்ச்சியூட்டி ஹோட்டலுக்கு சென்று வயிறார சாப்பிட்டு அவர்களையே காசு கொடுக்க வைக்கும் திறமைசாலிகள். அயலூர் எங்காவது சென்றால் ரூம் போட்டால் வாடகை கொடுக்க வேண்டும் என்று தெருவில் நாய்களுடன் படுப்பார்கள், அல்லது ரயில்வே ஸ்டேஷனில் படுப்பார்கள். இவர்கள் பணக்கார பிச்சைக்காரர்கள், அனுபவிக்க திராணி அற்றவர்கள். பணம் சம்பாதிப்பதற்கு எந்த நிந்தையையும் தாங்குவார்கள். ஒரு வீட்டில் சென்றால் அங்கு கிடைக்கும் காப்பி டிபனை சாப்பிட்டுவிட்டு ஒருவேளை சாப்பாடு நடந்ததே என்று பெருமிதப்படுவார்கள். கையில் பெரும்பாலும் பணம் காசு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அவர்களிடம் திருடன் கூட ஏமாந்து போவான். பட்டினியாகவும் இருக்க அஞ்ச மாட்டார்கள். எங்காவது இலவசமாக கோயில் பிரசாதம் கிடைத்தால் காலை மாலை உணவாக்குவார்கள். கஞ்சத்தனம் அவர்கள் வாழ்க்கையில் அப்பி பிடித்துக் கொண்டிருக்கும். இதை கேவலமாக நினைக்க மாட்டார்கள். ஒரு அரசாங்க அதிகாரி மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்குபவர். மதியம் கொண்டு வந்த சாப்பாட்டை சரிபாதி உண்டுவிட்டு பாதியை இரவு போய் சாப்பிடுவாராம். சக வேலையாட்களிடம் அடிக்கடி பரவலாக செல்போன் வாங்கி உபயோகிப்பார். அவருடைய உடைமை 2 மஞ்சள் சட்டை, 2 கருப்பு பேண்ட். பனியன் அணியும் வழக்கமில்லை. ஒரு நாள் அவருடன் வேலை பார்ப்பவரிடம்தான் கொண்டு வந்த தயிர் சாதம் கொடுத்து ஈடாக 2 சாப்பாத்தி வாங்கி தேவலோகத்து அமிர்தம் போல சாப்பிட்டார். தயிர் சாதம் வாங்கிய வேலைக்காரருக்கு அதன் நெடி குமட்டி கொண்டு வந்தது. அவருக்கு தெரியாமல் ஒரு தெருநாய்க்கு அதை வைத்தார். அதை முகர்ந்து பார்த்த நாய் அதை சாப்பிடாமல் இவரை மறு தெருவரை விரட்டியது. திருப்பதியில் லட்டு இலவசமாக கொடுத்தால் நடந்தே போய் வேறங்கி சாப்பிடும் அளவுக்கு ஆற்றல் உண்டு. வேறு ஒருவர் எலெக்ஷன் சமயத்தில் ஏதோ ஒரு கட்சி தொண்டர்கள் இலவசமாக வாங்கி கொடுத்த பெப்சியை 20 பாட்டில்கள் குடித்து எழும்ப முடியாமல் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டார்.
ஆஸ்பத்திரியில் அவரை கூட்டி போய் சேர்த்த ஆட்களிடம் வசூல் செய்து பணத்தையும் கட்டிவிட்டு ஜம்பமாக வந்துவிட்டார். இதில் அழகு என்னவென்றால் பெப்சியை இவரது வாழ்க்கையில் பார்த்திருக்கிறார், ஆனால் குடித்தது கிடையாதாம் என்று பெருமையாகச் சொன்னார். அதுவும் ஒரு சாதனைதானே. இலவசமாக கிடைத்தவுடன் மாடு தண்ணீரை குடிப்பதைப் போல் குடித்துள்ளார். கஞ்சத்தனத்தை விட்டு எவ்வாறு மாறலாம்? 1. நாம் சம்பாதிப்பது நம் வாழ்வை பலப்படுத்தவே. 2. ஒரே வாழ்க்கைதான் வாழ்கிறோம். 3. போகும்போது எதுவும் கொண்டு செல்ல முடியாது. 4. காலத்துக்கு பிறகு இதை தடபுடலாக யாரோ செலவு செய்வார்கள். 5. இறைவன் கொடுத்த வாழ்வில் நாமும் நம் குடும்பத்தினரையும் நன்றாக வைத்துக் கொள்வது முக்கிய கடமை. 6. வாழ்க்கை அனுபவிப்பதற்கே. 7. வாய்க்கு இனிய சாப்பாடு, ஆடை அலங்காரங்கள், வீடு, கார் போன்றவை வாங்க பிரயாசப்பட வேண்டும். 8. குடும்பத்தினரை இதை வைத்து தண்டிக்க உரிமை கிடையாது. 9. கஞ்சத்தனம் இருந்தால் குடும்பத்தாரால் வெறுக்கப்படுவோம். 10. தேவைக்கு செலவழிக்க பழக வேண்டும். 11. தன்னை நினைத்து நொந்து மனம் மாற வேண்டும். 12. சமூகத்தில் பிறரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். 13. மனைவியையும் குழந்தைகளையும் ஏங்க வைக்கக்கூடாது. 14. தன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சிந்திக்க வேண்டும். 15. 40% சேமிப்பு, 60% செலவு என்ற திட்டத்தை அமலாக்க வேண்டும். 16. மனதை மாற்ற மனநிலை வைத்தியரிடம் போக வேண்டும்.